Welcome the topic with வைத்தியர் கார்த்திகேயன். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாக நான் பதிவுகளை பதிவிடுவதில்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேன்சருக்கான வைத்தியம் வழங்கும் ஒரு சிறிய முகாம், சிறிய கேம்பெயின் போல் கண்டக்ட் பண்ணதுனால அதில் நிறைய பேர் வந்ததுனால அதில் இருக்கிற மீதி நபர்களுக்கு இன்னொரு தேதியை குறித்து கொடுத்து அந்த தேதியில் அவங்களுக்கும் மருந்துகள் கொடுத்து முடிக்க நேரமாகிவிட்டது. சரியா? ஆகையால் இன்றிலிருந்து மறுபடியும் நான் பதிவுகளை தொடர்றேன். இந்த சேனலில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சரியா? மேலும் மேலும் நம்மளோட மக்கள் வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரிஞ்சாதான் என்னால் ஆர்வமாக இருக்கிற நேரத்தை ஒதுக்கி இதுக்காக செலவிட முடியும். சரியா? அதை தவிர இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்ததோடு விடாமல் அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது கண்டிப்பாக பயனுள்ள விஷயம். இது வந்து ஒரு பண விஷயமோ இது வந்து ஒரு பொருளுக்கான விஷயமோ கிடையாது. சரியா? இதை நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். இது வந்து அவங்களோட வாழ்வாதாரம், வாழ்க்கைக்கான வழிகாட்டு. சரியா? அவங்க உடலில் இருக்கக்கூடிய தீரா வியாதிகளுக்காக, கிரானிக்கல் டிசீஸ்க்காக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட். சரியா? நீங்கள் நம்ம வந்து ஒன்றும் பெரிய மணி சப்போர்ட் பண்ண போகிறதில்ல, இல்லைன்னா வந்து நம்மளோட மொத்த நேரத்தை செலவு பண்ண போகிறதில்ல. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அடுத்தவங்களுக்கு பகிர்றதுனால வழியே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருமே பண்ணலாம். அதை தவிர காணொலியை முழுமையாக பாருங்க. சரியா? நிறைய சந்தேகங்கள் மறுபடியும் மறுபடியும் வர்றதுக்கு காரணமே காணொலிகள் முழுமையாக பார்க்கப்படவில்லை. சரியா? நான் சொல்றதுல கன்வே பண்றதுல சில வார்த்தைகள் முன்னும் பின்னுமாக இருக்கலாம். ஆனால் சொல்லக்கூடிய விஷயம் நூறு பர்சன்ட் அனுபவபூர்வமாக செயல்படக்கூடிய விஷயங்கள். சரி? அதே போல நம்மளோட தமிழ் மருத்துவத்தில் தலைமுறை தலைமுறையாக பண்டை காலங்கள்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான மூலிகைகள் பற்றி தான் நம்ம கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? இந்த மூலிகைகளாவது நீங்கள் இருக்கும் இடத்துல இருந்தே உங்களுக்கு பயன் தரணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் மூலிகை விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால தான் நான் பண்ணுறேன். சரியா? அதே போல் முறையாக எடுங்க எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலும். சரி? அப்படி தெரியலன்னா தயவு செய்து கால் பண்ணி கேளுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கேட்டுக்கிட்டு முறையாக ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். சரியா? இல்லை நீங்கள் கேட்க தவறிட்டு நீங்கள் மாறுதலாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது அப்படின்றத கேட்டுக்கிறேன். வாங்க, இன்னைக்கான மூலிகை பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம். சரியா? அத்தி மரத்திலிருந்து நம்ம சுமார் ஐந்து வகையான மருத்துவ பொருட்களை பயன்படுத்த முடியும். ஒன்று அத்திப்பழம், இரண்டு அத்திக்காய், மூன்று அத்தி மரத்தோட பட்டை, நான்காவது அத்திப்பால், ஐந்தாவது அத்தி மரத்தின் கல். சரியா? அத்திக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அத்தி நீரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் ஐந்து விஷயங்களை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த ஐந்து விஷயங்களுமே மிக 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 அற்புதமாக பயனளிக்க வல்லது. சரியா? ரொம்ப அற்புதமான மருந்துங்க. இந்த ஐந்து வகையான விஷயங்களும், அதாவது ஒரு மரத்தின் சமூலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்களை தனித்தனியாக தான் பயன்படுத்த முடியும். அதுதான் இந்த மூலிகையோட ஒரு ஸ்பெஷல். சில மூலிகைகளில் சமூலத்தை ஒன்றாக கூட்டி பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மூலிகை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக தான் பயன்படுத்த முடியும். சரியா? ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தன்மையை கூட்டிக் கொண்டே இருக்கும். சரியா? பொதுவாக அத்திமரம் என்பது உடலில் இருக்கக்கூடிய அழுகின புண்களையும் அழுகின ரணங்களையும் ஆற்ற வல்லது. அடுத்தபடியாக அத்திக்கல் என்பது உங்களுக்கு நாள்பட்ட சூடு. சரிங்களா? உடலில் இருக்கக்கூடிய உச்சபட்சமான சூடு, உஷ்ணம், அதை சார்ந்த மூலம், சரிங்களா, அதை சார்ந்த பிரச்சனைகள், இரத்த மூத்திரம், இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியதுதான் அத்திக்கல். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயத்தை சேர்த்தீங்கன்னா அத்திக்காய், அத்தி பிஞ்சு. இதை நீங்கள் சாப்பிடும் போது உங்கள் உடலில் ஏற்பட்ட மூளை சூடுனால, சரிங்களா, மூளை சூடுனால ஏற்படக்கூடிய ஞாபக மருதிகள், சரிங்களா, ஞாபகம் சம்பந்தப்பட்ட மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இதில் இருக்கு. சரியா? இதுக்கு அடுத்தபடியாக அத்திப்பட்டை, ரத்தம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கிற மூலத்தை கூட, உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும், சரிங்களா, எந்த வகையான மூலமாக இருந்தாலும், பிஸ்டுலா, பைல்ஸு, சரிங்களா, ஐபிஎஸ்ஸு எதுவாக இருந்தாலும் இது வந்து உடனடியாக ஸ்டாப்பிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. சரியா? அத்திப்பட்டை, அத்திப்பட்டையே மேலே இருக்கக்கூடிய சொரியான அந்த ரஃப் பார்ட்டை வந்து நீங்கள் நீக்கிடணும். சரிங்களா? உள்ளே இருக்கக்கூடிய நாரை உரிச்சிட்டு மீதி இருக்கிறத தட்டி போட்டு ஒரு கஷாயமாகவோ அல்லது பொடியாக செய்து, சரியா, அதை ஒரு கஷாயமாகவோ இல்லை சுடுதண்ணிலையோ நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ரத்த மூலம் ஸ்டாப் ஆகும். சரியா? இதுக்கு அடுத்ததாக பார்க்க போனாக்கா அத்தி மரத்தோட பால், சரிங்களா? அத்திப்பால். இந்த அத்திப்பாலானது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகள் அத்தனையும் போக்கிடும். சரிங்களா? சரும பிரச்சனைகள் அத்தனையும் போக்கிடும். மேல் பூச்சா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இல்லைன்னா இதை வந்து அரிசியோட, புழுங்கல் அரிசியோட, வேக வைத்த அரிசியோட அந்த அரிசி மாவை அரைத்து அந்த மாவில் ஒரு ஐந்து பொட்டு அத்திப்பாலை விட்டு பிசைந்து அதை வந்து தினசரி காலை உணவுக்கு முன், மதியம் உணவுக்கு முன், இரவு உணவுக்கு முன், இது போல் வந்து ஒரு ஆறு நாள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பித்த ரோகமாக இருந்தாலும் உங்களுக்கு போயிடும். சரியா? சரியாயிடும். ஆக மொத்தம் தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும், இன்றைக்கு இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது அத்தி என்கிற மூலிகை. சரிங்களா? இந்த அத்தி மரத்தை பயன்படுத்தி நீங்கள் நல்ல ஒரு உடல்நிலையை காண முடியும். ஆனால் நான் உங்களுக்கு கேட்டுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரத்தை தயவு செய்து வேர் பாகத்தை கட் பண்ணுறதோ இல்லை பட்டை பாகத்தை அதிகமாக உரித்து எடுப்பதோ செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த மரம் அழிந்து விடும். ஒரு அத்தி மரத்தினால் ஒரு கிராமமே காப்பாற்றப்படக்கூடிய அளவுக்கு மூலிகை தன்மை அந்த மரத்தில் இருக்கு. சரிங்களா? அவ்வளோ நன்மை தன்மை இருக்கு. அந்த மரத்தை வந்து நம்ம ஒருவரோட மருந்துக்காக வேர் பாகத்தையோ இல்லை தண்டையோ இல்லை பட்டையோ உரித்து எடுக்கும் போது கண்டிப்பாக அந்த மரம் இறந்து விடும். சரியா? பூச்சொரியாது, இலை வந்து தலைக்காது, கண்டிப்பாக அந்த மரம் வந்து பட்டு போயிடும். அதனால தயவு செய்து மரத்தை அழிக்கும் வகையில் நீங்கள் உங்களோட மருந்து சேகரிக்காதீங்க. சரியா? ரொம்ப நேக்காக நுணுக்கமாக உங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. எல்லோர் வீட்டுக்கிட்டையும் ஒரு அத்தி மரம் இருப்பது மிக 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 நன்மையான விஷயம். சரியா? ஒரு மனுஷன் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்படுறான்னு சொன்னாக்கா அவனுக்கு முதல் பிரச்சனையே பித்தம் மற்றும் சூடு. இது இரண்டுமே ஒரு வகைப்பட்டது தான். சரியா? இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னாக்கா மனுஷன் வந்து நிம்மதியாக இருப்பான், நல்ல மன ஆரோக்கியத்தோட அவனோட தொழில் உண்டு, அவனோட வேலைப்பாடு வீடு உண்டுன்னு இருப்பான். அப்படி இருக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு அத்தி மரத்தை தன் வீட்டில் ஒரு பிள்ளை போல வளர்க்குறது மிக மிக நல்லது. அத்தி மரம் மென்மையான மரம், அதனால கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வைங்க. ஏன்னா சில டைமில் காற்றடிக்கும் போது உடைந்து விழுக வாய்ப்பு இருக்குது. சரியா? குழந்தைகள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் வைக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி வைங்க. சரியா? ஒரு இருபது முப்பது அடி தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அதே போல் அத்தி பழங்களை வந்து எந்த ஒரு மிருகமும் அதிகமாக சாப்பிடாது, வேஸ்ட் பண்ணாது. அந்த பழங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும். சரியா? வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கரெக்டாக இதை பீரியாடிக்காக நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது அத்தி பழத்தை சாப்பிட்றீங்க, சாரி ஃபஸ்ட்டு வந்து அத்தி காய் சாப்பிட்றீங்க, பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், சரிங்களா? கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்து அத்தி பழத்தை சாப்பிட்றீங்க. அத்தி பழம் முடிஞ்ச உடனே அதை ட்ரை ட்ரை பிக்ஸாக பண்ணி வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்லாம். காலம் தவறிய காலங்கள்லையும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அத்தி கல் இறக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் அத்தி பாலை வந்து தினசரி நீங்கள் மாதத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு நாள் இல்லை ஐந்து ஐந்து நாட்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தி வரும்போது அல்சர் பிரச்சனை டோட்டலாக குணமடைகிறதை பார்க்க முடியும். கண் பார்வை தெளிவு பெறும். கண் பார்வை அற்புதமாக இருக்குங்க. சரியா? அதனால் நீங்கள் அத்தி மரத்தை வளர்க்குறது மிக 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 நன்மையான விஷயம். அத்தி மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுக்காக ஒரு வாட்டர் பாட்டில் அளவாச்சு தண்ணி எடுத்துகிட்டு போய் அதுக்கு நீங்கள் ஊற்றுங்க. அதுக்கு நீங்கள் ஊற்றி வரும்போது நீங்கள் பயனடைகிறீங்களோ இல்லையோ, உங்களோட அடுத்த சந்ததியினர் இதை பற்றி விஷயத்தை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக பயனடைவாங்க. சரியா? ஒரு நான்கு பறவைகளாச்சு அந்த பழத்தை சாப்பிட்டு நன்மை அடையும். அதனால் நீங்கள் பெரிய உதவி எதுவும் பண்ண போகிறதில்ல. அந்த அத்தி மரத்துக்கு தண்ணி மட்டும் முடிஞ்ச வரைக்கும் ஊற்றுங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த அற்புதமான ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்தி. இந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய அற்புத விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்குறேன். இந்த அத்தி மரத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் விட சொல்லாத வியாதிகள் கூட உங்களுக்கு சரியாகிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? ஒரு நல்ல மலமிளக்கியாக வேலை செய்யும். ஒரு கான்ஸ்டிபேஷன் ரிலீஃப் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூரினரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரி பண்ணி நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும். சரியா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பாய்.